நம்ம பலத்துக்கு மிஞ்சிய சோதனைகள் வாழ்க்கையில வரும் பொழுது அதை எப்படி நாம தாண்டி போக முடியும்? திடீர்னு வர்ற பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வுகளை பார்க்க முடியும்? கர்த்தரை எப்படி நம்ம சார்ந்து கொள்ள முடியும்? நாலா பக்கமும் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில கூட எப்படி கர்த்தரை ஒருவன் நோக்கி பார்த்து கர்த்தரை நம்பி ஜெயத்தை பெற முடியும் அப்படிங்கிற அற்புதமான படிப்பினைகள் இதுல இருக்கு. யோசபாத் இவன் வந்து ஒரு ராஜா. ஒரு ராஜாவுக்கு விரோதமா 4 ராஜாக்கள் என்ன பண்றாங்க, அவனை சூழ்ந்துக்கிறாங்க எல்லா பக்கத்துலையும். அப்பொழுது யோசபாத் பயந்து, பயம் வருது பாருங்களேன். இந்த நாட்கள் கூட நோயை குறித்த பயங்கள், இந்த மழையெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது இயற்கை பற்றிய ஒரு பெரிய பயமே என்ன பண்ணிடுது, உள்ள வந்துடுது. தொழில் என்ன ஆகும், வியாபாரம் என்ன ஆகும், தக்காளி விலை இப்படி ஏறிச்சுன்னா என்ன ஆகும், பயம் ஒரு உணர்வு வருது. ஆனா அப்பம் கூட அவன் என்ன பண்றான்னா, கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுக பட்டு. யோசபாத்துக்கு எதிராக தானே வந்திருக்கிறான் இந்த 4 பேரும். டக்குன்னு சண்டை எங்க திருப்பி விட்டான் பாருங்க, இவனுக்கு எதிராக தான் வந்திருக்கிறாங்க. ஆனா அவன் என்ன பேசுறான்னா, ஆண்டவரே உங்களால அவன் ஜெயிக்க முடியுமா அப்படிங்க. பிரச்சனைகளை தனக்கு எதிராக அவன் பார்க்கிறதை விட்டுவிட்டு, அல்லது தன்னோடு ஒப்பிடுவதை விட்டுவிட்டு அதை தேவனோடு ஒப்பிடுறான். ஆண்டவரே இவன்லாம் சுண்டக்கா பையன், உங்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறான். பிரச்சனையை தேவனோடு ஒப்பிடுகிற மனோபாவம் தான் வெற்றியின் மனோபாவமாக இருக்கிறது. யோசபாத் வந்து பட்டயம் வந்தான்னு, நோய் வந்தான்னு, பஞ்சம் வந்தான்னு, உங்களை பார்த்தா வெற்றி கிடைக்கும்னு எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, எங்க தாத்தா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறான். சில பாருங்க, அதெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும், கடவுள் வந்து எப்பவும் கடவுள் கடவுள்னா அப்படின்றதாங்க. என்னை பார்த்துக்கிற அளவுக்கு என்னை பலப்படுத்துகிறதும் அவர் தான், எனக்கு பலன் இல்லாத நேரத்துல எனக்காக இறங்கி வேலை செய்யறதும் அவர் தான். இவங்க ஒன்றும் பெருசா வெட்டி முறிக்கல, இவங்க ஏதோ அது இதையும் பெருசா பண்ணல. ஆனாலும் ஆண்டவர் சொன்னாரன்ட்டு போய் நிக்கிறாங்க. போனா இது பாருங்க, இந்த ஃபைட்டே வேற மாதிரி இருக்குது. இவங்க பெரிய மாம்ச முயற்சிகள்லாம் ஒன்றும் பெருசா பண்ணல, பாட்டு மட்டும் பாடிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு கூட சண்டை போட வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு கூட இவங்களை அழிக்கணும்னு வந்து நிக்கிறாங்க. பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஒண்ணுமே பண்ணல, இவங்க எல்லாம் போயிட்டு இது பண்ணி போய் நிக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். கர்த்தர் உங்க பிரச்சனைக்கு பதிலளிக்கும் போது பிரச்சனை மட்டும் தீராது, அந்த நேரத்துல நீங்க எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில வர ஆரம்பிக்கும். கர்த்தரிடத்துக்கு வந்து நாலா பக்கமும் பிரச்சனையை நெருக்கி இருக்கிற நேரத்துல பயத்தின் வேலையில கூட என்னை படைத்தவரை, என்னை உண்டாக்கினவரை உம்மை நோக்கி பார்க்கிறேன் அப்படின்னு வரும்போதே ஜெயம் ஆரம்பிச்சிருது.